Hi friends, welcome back to Arockiam Samayal. இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு ஈஸியான மெத்தடில் இந்த பாஸ்தாவை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. இப்போ பாஸ்தா செய்கிறதுக்கு தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் எடுத்திருக்கிறது 3 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியோட சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு இதையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த பாஸ்தாவை போட்டுக்கலாம். நான் 2 கப் பாஸ்தா எடுத்திருக்கேங்க. இந்த பாஸ்தா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் ஊற்றினோம்னா போதும். இப்போ பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டோம்னா போதும். பாஸ்தா நல்லா வெந்துடும். இதை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. குழஞ்சிருச்சுன்னா பாஸ்தா நல்லா முழுசு முழுசாக இல்லாமல் உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் வெந்தாலே போதும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு வடிகட்டிட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. இப்போ எல்லா பாஸ்தாவையும் எடுத்தாச்சுங்க. இதை அப்படியே ஆற வச்சுருங்க. பாஸ்தா ஆறட்டும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகா அதையும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் குடமிளகா சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துருக்கிறது ஒரு குடமிளகாயில் பாதி. நல்லா வதக்கிடுங்க.
எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் ஊற்றிட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பாஸ்தா வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இதையெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு காரம் செக் பண்ணிடுங்க. இந்த மசாலா நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருந்த பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். பாஸ்தா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி கொஞ்சம் ட்ரை ஆகினதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுடலாம். இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வைங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, ஒரு சுவையான பாஸ்தா நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது Arockiam Samayal, நான் உங்கள் கவிதா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Arockiam Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.